ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொது தமிழ் இலக்கியத்திலேருந்து சில கேள்விகள் பார்க்கலாம். மொதல் கேள்வி, பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சிறுபஞ்சமூலம். ரெண்டாவது கேள்வி, சிறுபஞ்சமூலத்தின் பாடலில் டேஷ் கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன. ஐந்து கருத்துக்கள். அடுத்த கேள்வி, தாவா என்பதன் இலக்கண குறிப்பு. ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். விதையாமை உரையாமை என்பதன் இலக்கண குறிப்பு. எதிர்மறை தொழிற்பெயர்கள். மூவாது என்பதன் பொருள். மூவாது என்பதன் பொருள் முதுமை அடையாமல். நாறுவ என்பதன் பொருள். நாறுவ என்பதன் பொருள் முளைப்ப. சிறுபஞ்சமூலம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? காரியாசான். அறிவார் வல்லார் என்பதன் இலக்கண குறிப்பு. வினையாலணையும் பெயர். தாவா என்பதன் பொருள். தாவா என்பதன் பொருள் கெடாதிருத்தல். மாவீரன் அலெக்சாண்டர் படைத்தளபதியான போது அவருக்கு வயது எத்தனை? பதினைந்து. Thank you.